இலங்கையில் இருக்கிற பல எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அனுர் அவருடைய இந்த அரசினை மாற்றுவது தொடர்பாக ஒரு திட்டம் ஒன்றை போட்டிருக்காங்க. அது என்ன விஷயம் என்று தான் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற பல எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நவம்பர் மாசம் 21ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தினை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அது என்ன கூட்டம் என்று சொன்னா, அனுரா அவர்களுடைய இந்த அரசாங்கத்தின் ஊழல் மற்றும் பொய்களுக்கு எதிராக மக்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்கன்னு சொன்னா, Mahajana Handa, அதாவது வாய்ஸ் ஆஃப் the people சொல்லி அந்த கூட்டத்துக்கு பெயர் வச்சிருக்காங்க. சரி, இந்த பொதுக்கூட்டத்துக்கு, இந்த மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்துக்கு எந்த கட்சிகள், எந்த எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, பெரும்பான்மையான நிறைய எதிர்கட்சிகள் வந்து இதுல பங்கு பெற்றதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. பெரிய பெரிய கட்சிகள், இலங்கை அரசாங்கத்துல இருந்த பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் வந்து இந்த பொதுக்கூட்டத்துக்கு போறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. SLPP, இலங்கை பொதுஜன பெரமுன, இலங்கை சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, இதோட பார்த்தோம்னு சொன்னா மிச்ச மிச்ச அங்கால இருக்கிற சின்ன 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 கட்சிகள், நிறைய கட்சிகள், இப்படி எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த பொதுக்கூட்டத்தை அனுரா அவர்களுடைய இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்காங்க. சரி, இப்படி நிலைமை இருக்குது. எல்லா எதிர்கட்சியுமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க இந்த அனுரா அவருடைய இந்த அரசாங்கத்தை மாற்றுவது தொடர்பாக. அதாவது மக்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி இந்த அரசாங்கத்தின் ஊழல் மற்றும் பொய்களுக்கு எதிராக மக்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பது தொடர்பாக ஒரு விஷயத்தை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த எதிர்கட்சி கூட்டத்துல முக்கியமான ஒரு எதிர்கட்சியா இருக்கிற சஜித் பிரேமதாச தலைமையிலான SJB இனர் வந்து பங்கு பெற்ற போறாங்களான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. SJB தரப்புல வந்து சொல்லப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னா, அந்த பொதுக்கூட்டத்துல வந்து SJB, Sajith Premadasa தலைமையிலான அந்த SJB கட்சியானது இணையாது, தனிச்சு தான் ஒரு அரசியல் பாதையில வந்து பயணிக்கும், அந்த எதிர்கட்சியோடு இணையாம தனிச்சு தான் ஒரு அரசியல் பாதையில பயணிக்கும்னு சொல்லி சஜித் பிரேமதாச தலைமையிலான SJB கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார். இப்ப பார்த்தோம்னு சொன்னா கவிந்த ஜெயவர்தன் அவர்கள் வந்து ஒரு புதிய ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம்னு சொன்னா, இந்த SJB கட்சியினர் வந்து, அதாவது சஜித் பிரேமதாச தலைமையிலான இந்த SJB கட்சி வந்து இந்த எதிர்கட்சிகளோட, இந்த ஒன்றிணைந்த எதிர்கட்சிகளுடைய இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து பங்கு பெற்ற தொடர்பாக இன்னும் முடிவுகள் எட்டப்படவில்லைன்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தங்களுடைய அந்த கட்சி வந்து கட்சியின் முக்கியமான குழுக்கள் ஒன்று கூடி அந்த விடயம் தொடர்பாக கலந்து ஆலோசிச்சு அதுல பங்கு பெற்ற தொடர்பான முடிவுகள் எட்டப்படும் சொல்லி விடயத்தை வந்து சொல்லியிருக்கு. அவர் மேலும் என்னென்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, SJB கட்சி, அதாவது அவர்களுடைய அந்த கட்சியானது மற்ற கட்சிகளுடன் உடன் இணையும் போது அந்த கட்சி நபர்களை அல்ல அவர்களுடைய கொள்கைகளை வந்து முக்கியமான விடயமாக கருதுமான்னு சொல்லி விடயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். சஜித் பிரேமதாச தலைமையிலான SJB கட்சியானது இந்த பொதுக்கூட்டத்துக்கு செல்றதுக்கு சம்மதம் தெரிவிக்குமாக இருந்தால் இலங்கையின் அரசியல் சமநிலையில பெரிய தாக்கத்தினை செலுத்தும். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.